பொருளாக உலகை வழி நடத்த அன்பால் போசியுங்கள். உண்மையில் இந்த உலகினை வழி நடத்துவதற்கு அன்பினால் நாங்கள் முயற்சி செய்கின்ற பொழுது எங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை நாங்கள் தவிர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த அன்பினால் நாங்கள் உலகினை வழி நடத்தாது விடுகின்ற பொழுது முரண்பாடுகள் தோற்றுவிக்கப்பட்டு அந்த முரண்பாடுகள் தனிநபர்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், அதே போன்று குடும்ப குடும்பங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் மற்றும் பிரதேசங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், நாடுகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் என்று அது வளர்ந்து செல்கின்றது. அந்த வளர்ந்து செல்கின்ற பொழுது அந்த முரண்பாடுகளின் ஊடாக பல்வேறுபட்ட துன்பங்களையும் உயிர் சேதங்களையும் அதே போன்று பொருள் இழப்புகளையும் ஏற்படுத்த ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் அதனை தடுப்பதற்கு அல்லது நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்க வேண்டுமாக இருந்தால் எல்லோரும் நாங்கள் அன்பினூடாக இந்த உலகை வழிநடத்த முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுடைய நாட்டில் நடக்கின்ற போர்களை பார்த்தீர்களா தெரியும், எத்தனையோ சிறுவர்கள், எத்தனையோ முதியவர்கள் இந்த போரில் அவர்கள் ஏன் தங்களுக்கான துன்பம் அல்லது தங்களுக்கான துயரம் வருகின்றது என்று தெரியாமலே அதில் தங்களுடைய உயிர்களையும் அதே போன்று உடல் காயங்களையும் அவர்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் பார்க்கின்றோம், உண்மையில் உலகினை நாங்கள் அன்பால் போஷிக்கின்ற பொழுது அது தவிர்க்கப்படக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே தான் இந்த துணைப்பொருள் இந்த வருடத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் எங்களுக்கு தெரியும், இந்த ஒவ்வொரு முதியவர்கள் என்று பார்த்தால் எங்களுடைய வீடுகளில் இந்த முதியவர்களுடைய செயற்பாடுகளின் அடிப்படையில் அவர்களை நாங்கள் அன்பால் அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த நிலை தற்பொழுது மெல்ல மெல்ல அருகி தற்பொழுது முழுவதுமாக அருகிய நிலையிலே இருக்கின்றது.